Pudukkottai மாவட்டம் அறந்தாங்கி அருகே ரத்தின கோட்டையில் இருபத்தி ஏழாம் ஆண்டு பூமாரி அம்மன் திருக்கோவில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி குதிரை வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. அறந்தாங்கி அருகே ரத்தின கோட்டையில் இருபத்தி ஏழாம் ஆண்டு பூமாரி அம்மன் திருக்கோவில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி குதிரை வண்டி எல்கை பந்தயம் நடைபெறுவது வழக்கம். பந்தயத்தில் புதுக்கோட்டை, தஞ்சை, தேனி, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து பெரிய மாடு எட்டு, கரிச்சான் மாடு பதினெட்டு, தேன்சிட்டு மாடு முப்பத்தி ஏழு, நடுக்குதிரை என நான்கு பிரிவுகளாக மொத்தம் அறுபத்தி மூன்று ஜோடி மாடுகள் கலந்து கொண்டு சீறி பாய்ந்தன. பதினோரு குதிரை வண்டிகள் போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாட்டிற்கும் குதிரை வண்டிற்கும் ரொக்கப்பணம் பரிசாக வழங்கப்பட்டது. மேலும் மாடுகளை சிறப்பாக ஓட்டி வந்த சாரதிகளுக்கு கொடி பரிசு வழங்கப்பட்டது. சாலையில் இருபுறத்திலும் ரசிகர்கள் திரண்டிருந்து பந்தயத்தை கண்டு ரசித்தனர். அறந்தாங்கி காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். நிகழ்ச்சி ஏற்பாட்டை ரத்தினக்கோட்டை கிராமத்தார்கள் மற்றும் இளைஞர்கள் செய்திருந்தனர்.